உமையவளினை உளமாற எண்ணினேன். அம்பிகையும் அருட்கவி கொடுத்தாள். பொன்கூகையினையும் பொன்வேளையில் துறந்து பொன்னேடும் கையில் கொடுத்தாள். பொற்கிளியும் தோளில் கொண்டிட்டாள். நாவில் பாடிய கவியெல்லாம் நாதன் அல்லவா, ஆனந்தப்பட்டேன் அடிமை நானும் என கவிபாடி வாரேன். பொல்லாத பண்டாரத்தின் பிள்ளை என்னும் திருச்செந்தூர் பண்டார ரிஷி மகானும் சக்தி வேலெடுத்துச் சகலமும் சித்தி பண்ணி வெற்றி வேலெடுத்து வினைகள் எல்லாம் நான் கொய்த வண்ணம் பாலமுருகனின் மாற்று அவதாரம் ஆக தவ வலிமையினை உள்ளடக்கிய வண்ணம் அடிவாரத்தில் வீற்றிருந்த வண்ணம் வாரேன். பிள்ளைகளும் என்ன பீழை செய்ததோ ஏது குற்றம் செய்ததோ ஆதித்தமிழில் அழைத்தும் நாதனும் வாராதிருப்பதென்ன எம்பெருமானே. அல்லும் பகலும் தொண்டு செய்தால் அற்புதங்களும் பல நடக்கும். தன்னிலை மறவாமல் சித்தம்மோடு சிந்தித்துச் சிறுநாமத்தினையும் மறந்தாலும் மன்னித்து அருள் புரிய வேண்டும் எம்பெருமானே. இரத்த அணுக்களும் சிவசங்கரர் பாண்டியரை எண்ணி அவர் நாமம் சொல்ல அனுதினமும் அணுவாய் குருநாதர் வீற்றிருக்க இரத்த நாளங்களும் நன்னரம்புகளும் மகானின் பொற்பாதம் தோழுது அவர் நாமம் சொல்ல ஏங்கியதே.
இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை குருமலை பூஜையில் கவி பாடி வந்தது திருச்செந்தூர் பண்டாரிஷி மகான். திருச்செந்தூர் பண்டாரிஷி மகானுடைய அவதார நோக்கமே பண்டார சட்டத்திற்காக தியாகம் செய்தது. பண்டார சட்டத்திற்காக மிகுந்த மெனக்கிடலும் அர்ப்பணிப்பும் தன் வாழ்வில் செஞ்சு ரிஷிமகான் சட்டை ஏந்தி வீற்றிருந்து அது வழி பிள்ளைகளும் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி திகழ்ந்தது தான் திருச்செந்தூர் பண்டாரிஷிமானுடைய அவதார நோக்கமே. அதுதான் பிள்ளைகளுக்கு அவர் கற்பித்த அவதார நோக்கமே. முதல்ல எப்படி ஆரம்பிக்கிறாரு? உமையவளை உளமாற எண்ணினேன், அம்பிகையும் அருட்கவி கொடுத்தாள் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு வந்து அந்த இந்த இந்த ஞாயிற்றுக்கிழமை பூஜையில வந்து அம்பாள் வந்து நாலு அம்பாளா உட்காந்துருக்காங்களாம். உமையவளா, ஆவட கோமதி பிரியா நாயகியா, பொன்னும் புதிய ரத்தினத்தோடுன்னு சொன்னால் அக்னி மகேஸ்வரி அம்பாளா, நாலு அம்பாளா அந்த பொன் குகைக்குள்ள உட்காந்துருக்காங்க. இப்போ நாலு அம்பாளையும் உளமாற எண்ணி, உமையவளை உளமாற எண்ணினேன், அம்பிகையும் அருட்கவி கொடுத்தாள். நாலு அம்பாளையும் உளமாற எண்ணிய காரணத்தினால் அவங்க வந்து கூட்டுக்குள்ள உட்காந்து அருட்கவி கொடுத்தாங்க. அருட்கவி கொடுத்து என்னை இப்போ பாட வச்சிட்டு இருக்காங்க.
பொன்வேலை திறந்து பொன்னியேடும் கையில் கொடுத்தாள். பொன்குகையை வந்து பொன் வேலை, இன்னைக்கு பிள்ளைங்க வர்றாங்க வைக்கிறாங்க, பூஜை பண்ணி ஒரு ரிஷி மகான்களையும் குருநாதரையும் குளிர்விச்சு ஆனந்தப்படுத்திட்டு போறதுக்கு வர்றாங்கன்னு உடனே பொன்குகையை துறந்து பொன் வேலையில பொன் குகையை துறந்து பொன் ஏட்டமையும் கையில கொடுத்தாங்க இந்தா அப்படின்னு திருச்செந்தூர் பண்டாரிசிம்மன் கையில கொடுத்தாங்களா அம்பாள். அதை சொல்றாங்க, பொன் ஏட்டையும் கையில் கொடுத்தால் பொற்கிளியும் தோளில் கொண்டிட்டாள், பொற்கிளியை வந்து தோல்ல கொண்டிட்டாள் அப்படிங்கிறாங்க. நாவில் பாடிய கவியெல்லாம் நாதன் அல்லவா அப்படின்னு சொன்னால், இதுவரைக்கும் பாடிய கவியா இருந்தாலும் சரி, பாடிக்கொண்டிருக்கக்கூடிய கவியா இருக்கட்டும், இதுக்கு பிற்பாடு பாடக்கூடிய கவியா இருக்கட்டும், அனைத்தும் பாடுனது ஆதிசிவனார். ஆதிசிவனார் கூட்டிலிருந்து அவதாரத்துக்கு வந்த ரிஷி மகான்கள், ஒளி வடிவத்துல வந்த ரிஷி மகான்கள், அல்லது அவதாரமா வந்த காளிகளோ அம்பாள்களோ தாத்தாவோ புட்டல்ஞானி ரிஷி மகானோ, இவங்க தான் பாடியிருக்காங்க. அப்ப நாவில் பாடிய கவியெல்லாம் நாதன் அல்லவா, ஆனந்தப்பட்டேன் அடிமை நானும் அப்படின்னு யார் சொல்றா? திருச்செந்தூர் பண்டாரிசிம்மன் சொல்றாங்க. ஆனந்தப்பட்டேன் அடிமை நானும் என கவி பாடி வாரேன் பொல்லாத பண்டாரத்தின் பிள்ளை என்னும் திருச்செந்தூர் பண்டாரிசிமான்கிறாங்க. பொல்லாத பண்டாரத்தின் பிள்ளைன்னு சொன்னால் பெரியவருடைய பிள்ளையா, பெரியவருடைய பிள்ளையா உட்கார்ந்து நான் இன்னைக்கு கவி பாடி வர்றேன். அவருடைய முழு தவ வலிமையும் உள்ளடக்கின வண்ணம் அவருடைய முழு தவ வலிமைக்கு உண்டான சான்றாக அவதாரத்துக்கு வந்தவண்ண நான் அவதாரத்துக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க? பிள்ளைகள் என்ன பிழை செய்ததோ ஏது குற்றம் செய்ததோ அப்படிங்கிறத அடுத்து கேட்குறாங்க. ஆதித்தமிழில் நற்கவியாய் நாதனை அழைத்தும் வாராதிருப்பதென்ன எம்பெருமானே. பிள்ளைங்க எதுல மிஸ் அவுட் ஆறாங்க? அதாவது இந்த வார பூஜையில குருமலை பூஜையில வந்து குகைக்குள்ள நாலு அம்பாலும் ஒரு சேர உட்கார்ந்து காட்சி கொடுக்குறாங்க. ஆனா ஆதிசிவனார் மட்டும் ஆதிசிவனார் சேர்ந்து இணைஞ்சில காட்சி கொடுக்கணும். ஏன் ஆதிசிவனார் சேர்ந்து இணைந்து காட்சி கொடுக்கல? ஏன்னா அனைத்திற்கும் அதிபதி கடைசியில் ஆதிசிவனார் தான். புறவாமை சட்டத்துல இருக்கிறோம், ஜீவ சமாதி சட்டத்துல இருக்கிறோம், சிவ சட்டத்துல இருக்கிறோம், பண்டார சட்டத்துல இருக்கிறோம். அப்ப அனைத்திற்கும் மூலமும் மூல வித்து ஆதிசிவனார் தான். அப்ப எந்த புறவாம நிலையிலிருந்து ஜீவ சமாதி நிலையிலிருந்து எல்லாத்தையுமே கூட்டிட்டு போய் கடைசியில் கையெழுத்து வாங்க வாங்க போறது மூலமத்துலதான், அவர்கிட்ட தான். அப்ப அவர் ஏன் அம்பாளோட சேர்ந்து இணைஞ்சு இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கல? அதான் ஏன் அதான் என்ன சொல்றாங்க, அப்ப எதுல பிள்ளைகள் மிஸ் அவுட் ஆறாங்க? எதுலயோ பிள்ளைகள் மிஸ் அவுட் ஆறனால தான் இந்த ட்ரிப்பு சிவனார் அம்பா அம்பாள் கூட சிவனார் சேர்ந்து உட்கார்ந்து காட்சி கொடுக்கல. பொன்குகையில அம்பாள் மட்டும் நாலு அம்பாளும் தனிச்சு காட்சி கொடுத்துருக்காங்க. அம்பாளும் சிவனாரும் இரண்டு பேரும் இணைந்து காட்சி கொடுத்தால் அது ஆனந்த வடிவம். அதனால தான் இரண்டு பேரும் இணைஞ்சு காட்சி கொடுத்த இடம் தான் ஆனந்த கோயில். அதனால தான் அதுக்கு பேரே ஆனந்த கோயில். அத்தனை கோடி ரிஷிமானும் குருநாதர் கையால் அபிஷேகத்து ஆனந்தப்பட்ட இடம். அதனாலதான் அது பேரு ஆனந்த கோயில். இப்ப அம்பாள் மட்டும் காட்சி கொடுத்தாங்கன்னா அது அவ்வளவு சால சிறந்த சிறப்பா? இல்ல, ஆதிசிவனாரும் அம்பாளும் இணைஞ்சு காட்சி கொடுக்கறது தானே சால சிறந்த சிறப்பு. அந்த சிறப்பு ஏன் இந்த வாரம் நடக்காம போயிருச்சு? பிள்ளைகள் எதுல மிஸ் அவுட் ஆறாங்க? அதை சொல்றாங்க. பிள்ளைகள் என்ன பிழை செய்ததோ ஏது குத்தம் செய்ததோ, என்ன பிழை செய்யறாங்க, என்ன குத்தம் செய்யறாங்க ஆதித்தமிழில் அழைத்தும், அது கவி பாடுறதுங்கிறது ஆதி தமிழ்ல தான் அழைக்கிறது. ஆதி தமிழ்ல நான் இவ்வளவு நேரம் கவி பாடியும் நான் நற்கவியா பாடியும் நாதன் வராதிருப்பது என்ன? ஏன் இன்னும் ஆதி சிங்காரநாதன் இன்னும் சிவனார் வந்து இன்னும் அந்த இதுல வந்து புண் புண் குகையில வந்து அம்பாளோட இணைஞ்சு ஆனந்தம் பண்ண வீச்சிருக்கல. இப்போ என்ன போல செஞ்சுறாங்க பிள்ளைகள், ஏது குத்தம் செய்யறாங்க அப்படிங்கிற விவரத்தை கேட்கறாங்க. அல்லும் பகலும் தொண்டு செய்தால் அற்புதம் பல நடக்கும். கொடுத்த சட்டம் குறைவில்லாத சட்டம். அல்லும் பகலும் தொண்டு இருக்கணும் முதல்ல. தொண்டும் தியாகமும் மனப்பான்மை நம்ம மனசுக்குள்ள இருந்து சொன்னால், நம்ம வளர்த்துக்கிட்டோம்னு சொன்னால் அல்லும் பகலும் தொண்டு செஞ்சால் அற்புதம் போல நடக்கும். அப்பேற்பட்ட சட்டம், அப்பேற்பட்ட தெய்வீகம், அப்பேற்பட்ட குருநாதர். அடுத்து என்ன சொல்றாங்க? தன்னிலை மறவாமல் சித்தமோடு சிந்தித்து சிறுநாமத்தை மறந்தாலும் மன்னித்து அருள் புரிய வேண்டும் எம்பெருமானே. தன்னிலை மறவாமைன்னு சொன்னால் சாதாரண மானிடனா இருக்கிறவனுக்கும் நமக்கும் உண்டான வித்தியாசம் என்னது? அவன் மானிட சட்டியில இருக்கிறவன், பிறவிக்கு வந்தவன். ஆனால் நம்ம ரிஷி மகான் புள்ள, மகான் புள்ள, நமக்கு பிரசன்ட் கொடுத்துட்றாங்க, எல்லாம் கொடுத்துட்றாங்க. மகான் பிள்ளையா இருக்கும்போது தன்னிலை அறிஞ்சுதான் இருக்கணும். அதான் என்னது? தன்னிலை மறவாமல் சித் சிந்தையோடு சிந்தித்து, சித்தமோடு சிந்தித்து சிறுநாமத்தினை மறந்தாலும் மன்னித்துன்னு சொன்னால், சித்தமோட சிந்தித்துன்னு சொன்னால் குருநாதரை நோக்கி தெய்வீகத்தை நோக்கி நம்மளுடைய சிந்தனையை வச்சு சிறுநாமத்தை மறந்தாலும் சொன்னால் பல பிள்ளைகள் இப்ப நாமம் சொல்றதும் இல்லை, பல பிள்ளைகள் நாமம் எழுதுறதும் இல்லை. இப்ப அதுலதான் மிஸ் அவுட் ஆறாங்க. அதுல மிஸ் ஆகுறதுனால அதுல மிஸ் அவுட் ஆகுறதுனாலதான் இந்த ட்ரிப் ஆதிசிவனார் இணைஞ்சு அம்பாலோட சேர்ந்து காட்சி கொடுக்காம போயிட்டாங்க. அதான் பிள்ளைகள் என்ன பிள்ளை செஞ்சாங்க, ஏது குத்தம் செஞ்சாங்கன்னு முதல்ல கேட்கறாங்க. இந்த பிள்ளையும் இந்த குத்தம் தான் செஞ்சிருக்கிறாங்க. நாமம் பல பிள்ளைகள் சொல்றதே இல்லை, நாமம் பல பிள்ளைகள் எழுதுறதே இல்லை. அதான் என்ன சொல்றாங்க, சிறுநாமத்தினை மறந்துட்டாங்க. சின்ன நாமம் தான், அங்க ஆரம்பிச்சு முடிக்கிறதுக்குள்ள ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. நாமம் சொல்லி முடிக்கிறதுக்கு பத்து நிமிஷம் கூட ஆகாது உட்காந்து எழுதுறதுக்கு. பல பேர் செய்யறதே இல்லை. கேட்டா வேலை பழுவ இது மானிட சட்ட கடமைகளை காரணமாகவும் சாக்கு போக்காகவும் சொல்லிக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சிறப்பு மட்டும் மானிட சட்ட கடமைகள் இங்கிறதுக்கு இங்கிருந்து வந்துடணும். அதுக்கு ஒன்று அடிப்படை மெனக்கிடலான நாமம் எழுதுறதை நாங்கள் செஞ்சிட மாட்டோங்கிறதுல உறுதியா நின்றுட்டு இருக்கிறாங்க பிள்ளைகள் அப்படிங்கிறத மன வருத்தத்தோட பதிவு பண்றது. அதனாலதான் ஆதிசிவனார் அம்பாலோட இணைஞ்சு வீட்டிருக்காம இந்த பூஜையில போயிட்டாரு. அப்ப அந்த ஆனந்த வடிவத்தையும் ஆனந்த காட்சியும் பார்க்க முடியாம போயிடுச்சுங்கிறாரு. அப்ப அந்த சிறுநாமத்தை மறந்துட்டாங்க பிள்ளைங்க. அதான் சிறுநாமத்தை மறந்து மன்னித்து அருள் புரிய வேண்டும் எம்பெருமானே. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, மன்னிச்சு அருள் புரியுங்கன்னு சொல்லி நமக்காண்டி ரெக்கமெண்டேஷன் போட்டு நமக்காண்டி மறுபடியும் மகான் உட்காந்து மன்றாடி கேட்டு பிள்ளைகளுக்கு அந்த இடத்துலயும் சிறப்பு பண்ணி கொடுக்கணும்னு கேட்கறாங்க. அப்புறம் அடுத்து என்ன சொல்றாங்க, இரத்த அணுக்களும் சிவசங்கரர் பாண்டியரை எண்ணி அவர் நாமம் சொல்ல அனுதினமும் அணுவாய் குருநாதர் வீற்றிருக்க. ஓடக்கூடிய இரத்த அணுக்கள் கூட குருநாதர் பேர் சொல்லி அவர் நாமம் சொல்லணும். உண்மைதானே? நம்ம விரதம் இருக்கிறோம், சாப்பிட்றோம், வைக்கிறோம். இன்னைக்கு இன்னைக்கு பல பேர்த்துக்கு சாப்பாடு போடுறதே மகான். அன்னைக்கு கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி, சாமியை சந்திக்கிறதுக்கு முன்னாடி பல பிரச்சனையோட, பல சூழ்நிலையோட, பல விக்கல் விடுங்களோட நம்ம கோயிலுக்கு வந்திருந்தாலும் கூட அன்னைக்கு வயிற்றுக்கு இறந்து விடணும், பிரச்சனைக்கு உண்டான தீர்வு காணணும், வைக்கணும், மானிட சட்ட கடமைக்கு உண்டான நிலைகள்லாம் பார்க்கணும். அதெல்லாம் மானிட சட்டம் இருக்கிற வரைக்கும் தெய்வீகத்தை உணர்ந்து ரிஷிமகான் பிள்ளைய வந்து பொற்கைலாயத்துல ஒரு கேரை தூக்கிட்டு போய் ஒரு விளக்க பொருத்தி வச்ச வச்சாலே நீ பரிபூர்ண மகான் பிள்ளையாயிர. பரிபூர்ண மகையா மகான் பிள்ளையான பிற்பாடு அன்னைக்கு நீ வயிற்றுக்கிறத இடணும் வைக்கணும், மானிட சட்ட கடமைகளை பார்க்கணும், படிக்கணும், வேலைக்கு போகணும். அப்படி இருந்த காலம் போய் இன்னைக்கு சாப்பாடு போடுறதே மகான் என்பதை உணர்ந்த காலத்துல தெய்வீகம் புரிஞ்ச பிற்பாடு அப்ப சாப்பிட்றது மகான் சாப்பாடு, சாப்பாடு போடுறது மகான்கிறப்ப சாப்பிட்ற சாப்பாடு தானே ரத்தமாகுது, ஊனாகுது, உடம்பாகுது, சதையாகுது. அப்ப அந்த அந்த அது அதுல இருந்து தானே, அந்த ரத்தத்துல இருந்தானே, ரத்த அணுக்குள்ள இருந்தானே, ஊன்ல இருந்து தானே, உடம்புல இருந்து தானே, எலும்புல இருந்தானே நமக்கு பிரசன்ட் கொடுக்குறாங்க, கண்ணுக்கு ஒளி கொடுக்குறாங்க, தூங்கும் போது காட்சி கொடுக்குறாங்க. இப்ப தெய்வீகத்தை அப்படித்தானே உணர்த்துறாங்க. மகான் பிள்ளைய பியூரிட்டியா தெளிந்த நீரோட போல ஆன பிற்பாடு அப்ப ரத்தத்துல சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? அப்ப அந்த ரத்த அணுக்கள், அந்த பிளட் செல்ஸ்ல கூட குருநாதர் எண்ணி அவர் நாம சொல்லணும் அப்ப அப்படி சொல்றாங்க. அப்படி நான் சொன்னனால, அப்ப இந்த நிலையில நான் இருந்தனால இந்த ரிஷிமான் சட்டைக்கு நான் வந்திருக்கிறேன். அந்த ரத்த அணுக்களும் சிவசங்கரர் பாண்டியரை எண்ணி அவர் நாமம் சொல்ல அணுவாய் அனுதினமும் அணுவாய் குருநாதர் விற்றிருக்க. ஒவ்வொரு அணுவும் ஒவ்வொரு அசைவும் அணுவும் ஆக்கம் ஊக்கம் இயக்கம் அனைத்தும் குருநாதர் தான் என்பதை உணர்ந்த காலத்துல, உணர்ந்த ரூபத்துல நான் அந்த நிலையில வீற்றிருக்கிறேன். அப்புறம் என்ன சொல்றாங்க? இரத்த நாளங்களும் நன்னரம்புகளும் குருநாதர் பொற்பாதம் தொழுது அவர் நாமம் சொல்ல ஏங்கியது அப்படின்ட்டாங்க. ரத்த நாளங்களும் அப்ப குருநாதர் அந்த நாமத்தை நான் கரெக்டா ஜெபிச்சு நாமத்தை கரெக்டா சொல்லி வந்தனால நான் இன்னைக்கு என்ன சிறப்புல இருக்கேன். ரிஷிமகான் சட்டை ஏந்தி இன்னைக்கு நான் வீற்றிருக்கேன். மானிட சட்டை விடுத்து மகானாக, பொல்லாத பண்டாரத்தின் பிள்ளையாக, தவ வலிமை கூடின ரிஷிமானாக, மலை அடிவாரத்துல மாயையிலிருந்து விடுபட்ட விடுபட்டு வரக்கூடிய மானிட சட்ட பிள்ளைகளை அன்போடு அரவணைச்சு பண்டார சட்டத்துக்கு உரிய மகான் பிள்ளையாக மாற்றக்கூடிய நிலையில நான் அடிவாரத்துல வச்சிருக்கேன். ஒரு நாமம் சொன்னதுக்கு, அந்த சிறுநாமத்தை வந்து சொன்னதுக்கு எனக்கு இவ்வளவு தூரம் சிறப்பு, இவ்வளவு தூரம் எனக்கு சிறப்பு பண்ணி கொடுத்து என் அவதார நோக்கத்தை மாத்தி அமைச்சு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் அப்ப எந்த அளவுக்கு அந்த நம்ம நாமத்தை நம்ம சொல்லணும். அப்ப இருக்கக்கூடிய இடம், சிறப்பு இருக்கக்கூடிய இடமே நாமும் சொல்ற இடம் தான். அதை விடுத்துட்டு சிறப்பு இருக்கு, சிறப்பு இருக்கக்கூடிய இடத்தை விட்டுட்டு சிறப்பு இல்லாத இடம் தேடி உள்ள அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப நீ தெய்வீகத்துக்காண்டி நீ அருளை பெறணும், குருநாதருடைய அருட்பார்வை பெறணும்னு நீ காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்க கோயில் குளம்லாம் போயிட்டு வந்தால் கூட அந்த பலன் வேணா கிடைக்குமே தவிர அந்த சிறப்பும் அந்த பயனும் அந்த உன் கொடி ஒளி பிள்ளைகளுக்கும் உனக்கும் கிடைக்குமான்னு கேட்டால் இருக்காது. அப்ப எங்கதான் சிறப்பு, எதுதான் சிறப்பு? கைலாயம்தான் சிறப்பு. கைலாயத்துல நீ ஒரு சொட்டு தண்ணி எடுத்துட்டு போனாலும் சிறப்பு. அங்க உட்காந்து ஒரு நிமிஷம் அணுதுன்னா ஒரு செகண்ட் நீ குருநாதரை நினைச்சு நீ நாமன் சொன்னாலே அந்த இடத்துல சிறப்பு. அப்ப அந்த சிறப்பை விட்டு விடுத்துட்டு ம மற்றது எல்லாத்தையும் தேடி பிள்ளைகள் போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப எது சிறப்போ அதை சால சார்ந்த வகையில பிடிச்சி செயல்படணும் அப்படிங்கிறத ரிஷிமான் வந்து இதுல வலியுறுத்திட்டு போறாங்க. நாமத்தை பிள்ளைகள் கரெக்டா சொல்லணுங்கிறத.